என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, பல சமயத்தில் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தும் குடும்ப வாழ்க்கை குறித்தும் நீங்களாகவே பல சுய திட்டங்களை உங்களுக்குள் சிந்தித்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? நீங்களாகவே பல காரியங்களை உங்களுக்குள் தீர்மானித்து கொண்டிருக்கிறீர்கள். இதை இப்படி செய்து விடலாம், இந்த காரியத்தை இப்படி நாம் அணுகலாம், இப்படி நம்முடைய வாழ்க்கையை திட்டமிடலாம் என்றெல்லாம் சொல்லி உங்கள் சுய அறிவை சார்ந்து போகிறீர்கள் அல்லவா? ஆபிரகாமும் இப்படித்தான் தன் வாழ்க்கையில் ஒரு திட்டத்தை தீட்டினார். தனக்கு புத்திர பாக்கியம் இல்லாத அந்த சமயத்தில் தன் வீட்டில் பிறந்த தன்னுடைய வேலைக்காரனாகிய எலியேசரை தனக்கு வாரிசாய் நியமித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி அவர் நினைத்து கொண்டிருந்த அந்த வேளையில் சுயமாய் அவர் அப்படிப்பட்ட சிந்தையுடையவராய் காணப்பட்ட பொழுது அதை கர்த்தரிடத்திலும் அவர் சொல்லும் பொழுது கர்த்தர் ஒரு காரியத்தை சொன்னார். ஆதியாகமத்தின் புத்தகத்தில் 15வது அதிகாரத்தில் 5வது வசனத்தில் அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். இப்படிப்பட்ட நினைவுகளோடு கூட ஆபிரகாம் இருக்கும் பொழுது கர்த்தர் சொன்ன காரியம் என்ன? அவனை வெளியே அழைத்து அப்படி என்று சொன்னால் கர்த்தருடைய ஆவியானவர் அந்த சமயத்தில் ஆபிரகாமோடு கூட தனிப்பட்ட முறையில் இடைப்பட்டார். வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். ஆதியாகமத்தின் புத்தகத்தில் 15வது அதிகாரத்தில் 5வது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். கர்த்தர் அவனை வெளியே அழைத்து என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். உன் கூடாரத்தை விட்டு வெளியே வா என்று சொல்லி ஆபிரகாமை அழைத்து, வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னால் கூடுமா, இவ்வண்ணமாய் உன் சந்ததி இருக்கும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டினார். ஆபிரகாமுடைய நினைவுகள் எப்படிப்பட்டதாய் காணப்பட்டது, ஆனால் கர்த்தருடைய திட்டங்கள் எவ்வளவு ஆச்சரியமாய் காணப்பட்டது என்பதை நிதானித்து பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் உங்கள் குடும்பத்தை குறித்து திட்டமிடுவது தவறல்ல. ஆனால் இப்படிதான் செய்ய வேண்டும் என்று சொல்லி உங்கள் மனித அறிவை சார்ந்து கொண்டு நீங்கள் போவீர்கள் என்று சொன்னால் அதுதான் தவறு என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, உன் நினைவுகள் கீழானதாய் காணப்படுகிறது. ஆனால் உன்னை குறித்து கர்த்தர் வைத்திருக்கிற திட்டங்களோ ஆச்சரியமானதாய் மகிமையானதாய் காணப்படுகிறது. ஆபிரகாமின் கண்கள் சரிந்து போய் வீட்டிலிருந்த எலியேசரின் மீது பதிக்கப்பட்டது. ஆனால் கர்த்தரோ வெளியே அழைத்து, வானத்தை அண்ணாந்து பார் என்று சொல்லி, நான் உனக்கென்று மேலானதை வைத்திருக்கிறேன் என்று சொல்லி உணர்த்தி காட்டினார். பாருங்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, உன் சுய திட்டங்களை விட்டு வெளியே வா, உன் சுய அறிவை சார்ந்து கொண்டிருப்பதை விட்டு வெளியே வா என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். நான் உனக்கென்று வைத்திருக்கிற மகிமையான திட்டங்களுக்கு நேராய் உன்னை நடத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களோடு கூட இடைபடுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.